Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம fridge organisation தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எங்கள் வீட்டு புது ஃப்ரிட்ஜில் தான் நான் உங்களுக்கு எல்லாமே எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். அவங்க இப்போ தான் நான் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினேன். இது ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாதுங்க. நிறையா சிங்கிள் டோர் தான் வாங்கினேன். வேர்ல்பூல் கம்பெனி தான் வாங்கினேன். எதுக்காக மாற்றினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வச்சுட்டு இருந்தது எனக்கு ஃபுல்லாகவே ரீஃபில் போயிடுச்சு. அதனால 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு மாற்றினேன். அது மாத்துறப்ப என்னாச்சு அப்படின்னா, டபுள் டோர் வச்சது, அதாவது கொஞ்சம் சின்னதாக டபுள் டோர் வச்சது வாங்கிட்டேன். எனக்கு அது வந்து யூஸே இல்லைங்க. டபுள் டோர் எனக்கு பிடிக்கவே இல்லை. வாங்கினதுலேருந்தே எங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருப்பேன், நீ எப்போ ஃப்ரிட்ஜ் மாத்திரையோ நீ இதை எடுத்துக்கோ, நான் சிங்கிள் டோரே வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தேன். அதே மாதிரி அவளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் வேலை வச்சது, சும்மா ஒரு 1000 ரூபாய்க்குள்ள தான் செலவு. இருந்தாலுமே இங்கேருந்து டபுள் டோர் வச்சதை நீ வச்சுக்கோ, உன்னோட ஃப்ரிட்ஜ் வேணால் நம்ம வேலை செஞ்சு ஆஃபீஸில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸில் சமையலில் கருவேப்பிலையெல்லாம் வைப்போம். அப்புறம் எங்கள் லதாவும் ஆஃபீஸில் இருக்காங்க, அவங்களும் ஏதாவது யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுக்காக நம்ம அந்த பக்கம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்த ஃப்ரிட்ஜு அங்கே போயிடுச்சுங்க. என்கிட்ட இருந்த டபுள் டோரு இப்போ எங்கள் பொண்ணுக்கிட்ட போயிடுச்சு. நான் வந்து வேர்ல்பூல் வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜு எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அதையும் பார்த்துடலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி கிடைக்குங்க, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரிட்ஜு மாற்றினப்போ இந்த மாதிரி தான் நான் டபுள் டோர் வாங்கினேங்க. ஆனால் எனக்கு வந்து இதில் அகலம் பத்தவே இல்லை. கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறது சிரமமாக இருந்ததால் தான் நான் வந்து வேறு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு யோசித்தேன். அப்போ தான் வந்து கரூரில் அலங்கார் எலக்ட்ரானிக்ஸ் தான் போனேங்க. அங்கே நிறைய எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் எல்லா சைஸ்லேயுமே எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் நான் போன உடனே பார்த்தது இந்த வேர்ல்பூல் ஒன்று தான் பார்த்தேங்க. அதுவும் சிங்கிள் டோர் தான் பார்த்தேன். இது ஒன்று தான் நான் ஓப்பன் பண்ணியே பார்த்தேன். மற்ற ஃப்ரிட்ஜெல்லாம் எதையுமே நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. இது பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. அப்புறம் மற்ற ஃப்ரிட்ஜு எல்லாத்தையுமே சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்தேங்க. டபுள் டோர்லேயுமே வந்து நல்ல பெருசெல்லாமே இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து சிங்கிள் டோர் போதுமானதாக இருந்துச்சுங்க. அதனால் நான் வந்து சிங்கிள் டோர் வாங்கிக்கிட்டேன். கோத்ரேஜ் கம்பெனி இருந்துச்சுங்க, எல்ஜியில் இருந்துச்சு. அதுலேயுமே சிங்கிள் டோரெல்லாம் பெருசு இருந்துச்சு. ஆனால் நான் பார்த்தது அந்த வேர்ல்பூல் வந்து கிரே கலர் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் அதையே வந்து ஃபைனலாக சூஸ் பண்ணிட்டேங்க. அந்த ஃப்ரிட்ஜு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் இந்த ஃப்ரிட்ஜு எல்லாமே நீட்டாக வெளியில் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சாச்சுங்க. புது ஃப்ரிட்ஜு வர்ற வெஹிக்கிள்லேயே இந்த ஃப்ரிட்ஜை வந்து எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அங்கங்கே கொஞ்சம் எல்லாமே வந்து கலைபரமாக தான் இருந்துச்சுங்க. கொஞ்சம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது மறுபடியும் செட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பெரிய வேலையாக தான் தெரிஞ்சது.
நானும் எங்கள் வீட்டில் அவரும் போய் செலக்ட் பண்ண ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஃப்ரிட்ஜு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இதையுமே தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே ஷீட்டெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பால் வச்சேங்க. அதுக்கப்புறமா வந்து ஜூஸ் வச்சுட்டேன். அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜை பொண்ணுக்கு அனுப்பிட்டு இப்போ பொண்ணு வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜு ஆஃபீஸ்க்கு வந்துருச்சுங்க. இதோட ரேக் எல்லாமே இன்னும் வந்து ஃபிட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. எங்கள் பொண்ணு வந்து ஆஃபீஸில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதான் இனிமேல் தான் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் இப்போ நான் வந்து புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேங்க. இப்போது புதுசாக இந்த ஃப்ரிட்ஜ் தாங்க வாங்கினேன். வேர்ல்பூல் கம்பெனிங்க. இதோட கெப்பாசிட்டி வந்து 274 லிட்டருங்க. இதை நான் வந்து கரூரில் அலங்கார் எலக்ட்ரானிக்ஸில் தான் வாங்கினேன். அங்கே எல்லா கம்பெனி ஃப்ரிட்ஜுமே வச்சுருக்காங்க. சின்னது வச்சுருக்காங்க, பெருசு வச்சுருக்காங்க, டபுள் டோரும் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து இதுதான் பிடிச்சதுங்க, நான் வாங்கினேன். இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைட் டோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நட்ஸ் எல்லாம் வச்சுருப்பேங்க. கிரேப்ஸ் ஒன்றில் இருக்குது, முந்திரி ஒன்றில் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் கசகசா கூட நான் உள்ளே வச்சுருவேன். அப்புறம் கசூரி மேத்தி, இது வந்து பிஸ்தாங்க. இந்த மாதிரி யூனிஃபார்மாக பாட்டில்ஸில் போட்டு வச்சுப்பேங்க. அப்புறம் வந்து எசன்ஸ் ஐட்டம்ஸு இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் கூட உள்ளே வச்சுருக்கேன். எக்கெல்லாம் இங்கே இருக்குங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்மாக இடத்துல பச்சை மிளகா கருவேப்பிலை வச்சுருக்கேங்க. கருவேப்பிலையெல்லாம் வந்து நம்ம நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் உணர்ந்தோன்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து இந்த காம்பு எடுக்காமல் தாங்க வைக்கணும், அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் குட்டிமாவோட ஐட்டம்ஸ் இருக்குங்க. இதில் சாக்லேட்ஸ் யாராவது கொடுக்குறாங்க இல்லைங்களா, இதில் வச்சுப்பாங்க. அப்பப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் இந்த கிளாஸ் கண்டெய்னரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து புளிக்காய்ச்சல் வச்சுருக்கேங்க. என்னோடய ஃப்ரெண்டு சுமதி சென்னை போனப்போ எனக்கு கொடுத்ததுங்க. சமயத்தில் நம்ம புளி சாதம் செய்கிறதுக்கு புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, மீதி யாரது வந்து இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். சில்வர் பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த பாத்திரத்தை அரிச்சிரும், அதனால் வந்து நான் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வச்சுருக்கேன்.
சைட் டோரில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து லெமனேட் ஜூஸ் தான் நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நன்னாரி சிரப்பு கொஞ்சம் முன்னாடி வாங்கினது கொஞ்சம் இருக்குங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஐட்டம்ஸ் இருக்குது, ட்ரை ஜிஞ்சர் இருக்குங்க. அப்புறம் வந்து சாட் மசாலாலாம் நம்ம எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து பாட்டில்ஸில் கொட்டி வச்சா நமக்கு வந்து என்ன இருக்குன்னே தெரியாது. அதனால் வந்து கவரோடு அப்படியே வச்சுட்டேங்க. வினிகர் வச்சுருக்கேன். அப்புறம் சோயா சாஸு இந்த மாதிரி இதெல்லாமே, அப்புறம் டொமேட்டோ கெச்சப்பு இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேங்க.
இந்த லெமனேட் வந்து நான் எதுக்காக இவ்வளோ பாட்டில்ஸ் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா, நமக்கு வந்து குளிர்காலத்தில் எலுமிச்சம்பழம் விலை கம்மியாக கிடைக்கும். அதனால் வந்து அந்த சீசனில் நம்ம வந்து இந்த மாதிரி லெமனேட் காய்ச்சி வச்சுக்கிட்டா நம்ம வெயில் காலத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது 6 மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருந்தால் கிடவே கிடாதுங்க. எங்கள் சம்மந்தி வீட்டில் எலுமிச்சை மரம் இருக்குது. அவங்க நிறைய பழம் கொடுத்து அனுப்புவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். அவங்க கொடுத்து விட்ட எலுமிச்சம் பழம் கூட நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேங்க.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வச்சுருக்கேங்க இந்த பாக்ஸில்.
பாருங்கள், கொத்தமல்லி இலையை வந்து வேறு எடுத்துட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். அப்போதைக்கு நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லி புதினாலாம் தண்ணியில் அலசிட்டு நம்ம உள்ளே வச்சா சீக்கிரமாக கெட்டுருங்க அந்த ஈரப்பதத்துக்கு. வந்து கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் இதை மேலே வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமான அளவு கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் சுற்றிட்டு கூட வைக்கலாம். இல்லைன்னா வந்து மேலேயுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட வைக்கலாங்க. நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்குவேன். அதனால் வந்து கீழே மட்டும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேங்க. இன்னொரு பாக்ஸ்லேயும் அதே மாதிரி தான் பாருங்கள். இதில் மேலேயுமே வந்து கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் போட்டேன். இந்த டிஷ்யூ வந்து எவ்வளோ நனைஞ்சிருக்கு பாருங்களேன். இப்போ உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தா தெரியும். இந்த ஈரத்தை எல்லாமே வந்து இந்த டிஷ்யூ வாங்கிக்கிறதால நமக்கு புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் கூட கருக்கவே கருக்காது. இது வாங்கி இப்போ ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, அப்படியே இருக்கு பாருங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் தட்டைப்பயிறு அதிகமாக இருந்தது. அதனால் வந்து தட்டைப்பயிறு கூட ஒரு பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சுருக்கேங்க. பூசணி விதை ஒன்றில் சியா சீட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் 11 மணிக்கு வந்து டீ போடுவோம். அந்த டீக்கு இஞ்சி போடுறதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இஞ்சி வாங்கிப்பேன். இது வந்து கடையில் எனக்கு எப்பயுமே ரெகுலராக வாங்குற கடையில் கிடைக்கும். 10 ரூபாய்க்கு வாங்கினா இந்த பாக்ஸே நிறைஞ்சிருங்க. இந்த மாதிரி உதிரி இஞ்சின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. இந்த மாதிரி பொடி இஞ்சியாக வாங்கி வச்சுப்பேங்க. இதுக்கு வந்து இந்த ஹோல்ஸ் போட்ட பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த தூக்கில் பார்த்தீங்கன்னா ஆடை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம பால் ஏடு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எப்பயுமே வந்து நான் இந்த மாதிரி தூக்கில் ஊற்றி வச்சுருவேன். கொஞ்சம் அதில் ஃபஸ்ட்டே உரம் ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒரு 4-5 நாள் ஆனோடனே இதை அடித்து வெண்ணெயாக்கி எடுத்துருவேன். வெண்ணெயுமே ஸ்டோரேஜ் பண்ணுவேன். வெண்ணெய் வந்து இப்போ காய்ச்சிட்டேன், அதனால் வெண்ணெய் இப்போ இல்லை உள்ள. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து எங்கள் வீட்டில் பூக்கிற ரோஜா பூ. அப்புறம் இந்த கண்டெய்னரில் வந்து ஓப்பன் பண்ண மில்க் மெய்டு வந்து இந்த மாதிரி உள்ளே போட்டு மூடி வச்சிட்டோங்க. ஏன்னா ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அது வந்து கெட்டு போயிடும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும் இல்லைங்களா. அதை வந்து ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பூ பாக்ஸ் தான். நான் எப்பயுமே வந்து ஸ்டீல் பாக்ஸில் தான் பூ போட்டு வைப்பேன். அதிகமாக பூ இருந்துச்சு அப்படின்னா பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயுமே போட்டு வைப்பேன். மல்லிகைப்பூ வந்து இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் வந்து வாங்கி கட்டி வச்சுட்டா வெள்ளி செவ்வாய்க்கு சாமிக்கு போடுறதுக்கு நமக்குமே நாலு கட்டி வைக்கிறதுக்கெல்லாம் யூஸாக இருக்கும்னு நான் வந்து வாங்கி கட்டி வச்சுருவேங்க. இதுவுமே வந்து பூ போடுறதுக்காக தான் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரோஜா பூ, இது எத்தனை நாள் ஆயிடுச்சுங்க. விமன்ஸ் டேக்கு முதல் நாள் 8th அன்னைக்கு வந்து எனக்கு கேக் பேலஸ் பிரீத்தி அவங்க எல்லாருமே வந்து பொக்கே கொடுத்தாங்க இல்லைங்களா. அதுலேருந்து இந்த ரோஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு அப்பப்போ தண்ணியில் எடுத்து நான் போட்டு வைப்பேங்க. அது பார்க்குறப்ப அழகாக இருக்கும். இன்னும் 2 ரோஸ் இருக்குங்க இதில்.
இதில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஊறுகாங்க.
இந்த கிளாஸ் பாட்டில் தாங்க ஸ்டீல் மூடி போட்டது. இதில் போட்டு வச்சுருக்க ஊறுகாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமே ஆச்சுங்க. ஆவக்காய் ஊறுகாய் கெடவே இல்லை. இருந்தாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ரொம்ப நாளாக நான் வெளியில் தான் வச்சுருந்தேன். சரி உள்ளே வச்சிடலான்ட்டு உள்ளே வச்சுட்டேங்க. அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு பெரிய பாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா லெமனேடு தான் காய்ச்சி வச்சுருக்கேன். இதையுமே எல்லாத்தையுமே நம்ம ஆர்கனைஸ்டாக வச்சுருவோங்க. இந்த சில் ட்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து டப்பர்வேர் பாக்ஸுங்க. நான் டப்பர்வேர் பாக்ஸில் தான் முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் அந்த பாட்டில் ரெண்டும் வாங்கினேன். ஒன்று ஒன்றா காலியானோடனே நம்ம எடுத்துக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே என்கிட்ட வந்து ஸ்டோரேஜ் இருந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் எங்கள் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா பட்டாணி ஒன்றில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்னொன்றில் வந்து பட்டர் பீன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் பீன்ஸை உரித்து அப்படியே தான் வச்சுருக்கேன். பட்டர் பீன்ஸும் இப்போ சீசனில் வந்து எனக்கு 100 ரூபான்னு கிடச்சிது. அதனால் வாங்கி நான் ஒரு பாக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேங்க. இது வந்து பட்டர் பீன்ஸுங்க, நல்லா ஐஸாக தான் இருக்குது. நம்ம தேவைக்கு எவ்வளோ வேணுமோ வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா உடனே வந்து நல்லா இந்த ஃப்ரீஸ் ஆனதெல்லாம் போயிடும். இந்த பாக்ஸில் வந்துங்க பட்டாணி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் வந்து பச்சை பட்டாணி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுங்கிற வீடியோ கூட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டா வருஷத்துக்கே வந்து ஒன்றுமே ஆகாதுங்க, அப்படியே நல்லாயிருக்கும். எங்கள் ஃப்ரீசரில் இவ்வளோதாங்க. அதனால தான் எனக்கு வந்து டபுள் டோர் யூஸ் ஆகலை. ஃப்ரீசரில் கொஞ்சம் அதிகமாக ஸ்டோரேஜ் வைக்கிறவங்களுக்கு அது வந்து யூஸாக இருக்கும். எனக்கு ஃப்ரீசர் அதிகமாக யூஸ் இல்லைங்க, ஃப்ரிட்ஜு மட்டும்தான் யூஸு. அதனால் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு போதும் அப்படின்னு தான் நான் வாங்கிக்கிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குது, இதையும் பார்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேங்க. இன்னொரு பாக்ஸ்லேயுமே நட்ஸ் தான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் இருக்குங்க, அதனால் அதை ஓப்பன் பண்ணல. கருவாடு நாகப்பட்டினத்துலாம் வந்து கருவாடு அதிகமாக கிடைக்கும். எங்கள் மாப்பிள்ளை போனால் வாங்கிட்டு வருவாங்க, எங்கள் சம்மந்திக்கும் யாராவது கொடுத்து அனுப்புவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் வந்து கருவாடு ஸ்டோரேஜ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது நல்லா வந்து 2 கவரில் போட்டு உள்ளே பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அதை ஓப்பன் பண்ணல நான். அப்புறம் இதை பாருங்கள், எலுமிச்சம்பழம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்கிறத காட்டுறேன். நான் வந்து நல்ல ஒரு கெட்டியான வெள்ளை துணியில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இது வச்சு வந்து எனக்கு 1.5 மாதம் ஆகுதுங்க, அப்படியே இருக்குது பாருங்கள். போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு பாக்ஸு இருந்துச்சு அப்படின்னா பாக்ஸில் கூட போட்டு வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டுப்பேங்க. காலிஃப்ளவர் மட்டும் பெருசாக வாங்கிட்டு வந்ததால் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் வந்து எங்கள் பொண்ணு இப்போ மன்னார்குடிக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு அங்கேருந்து கொடுத்து விட்டாங்கன்னு கொண்டு வந்தாங்க. அதனால் வந்து இந்த காய் இது மட்டும்தான் இருக்குங்க. அப்பப்போ நான் வந்து காய் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிப்பேன், வெளியிலேயே தான் வச்சுக்குவேங்க. இப்போ இந்த பேஸ்கெட்லேயே என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வால்நட் ஒன்றில் இருக்குங்க. இதுலேயே வந்து சீட்ஸ் தான் போட்டு வச்சுருக்கேன்.
இது வந்து பரங்கி விதை தாங்க. அப்புறம் கடலை மாவெல்லாம் வந்து உடைக்காத பாக்கெட்லாம் நான் இந்த மாதிரி வச்சுருவேங்க, வண்டு வராது, அதுக்காக இந்த மாதிரி செய்வேன். அப்புறம் மைதா கொஞ்சம் பிரித்தது இந்த மாதிரி பேக் பண்ணி உள்ளே வச்சுருவேங்க, வண்டு வராது. இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் தாங்க. தூள் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருவேங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பரிசி மாவுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம இட்லி தோசை மாவு. இன்னொரு பாத்திரத்தில் பால் கொஞ்சம் மீதி இருந்துச்சுங்க, உள்ளே வச்சுருக்கேன்.
அதே மாதிரி மாவுமே வந்து வாரத்தில் 2 முறை அரைச்சிருவேங்க. 4 நாளைக்கு ஒரு முறை அரைச்சிக்குவேன். ஏன்னா சிகப்பரிசி எல்லாம் வந்து இந்த வெயிலுக்கு ரொம்ப புளிச்சிருங்க. அதனால் வந்து அதுலேயே இட்லி தோசை ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் கூட வந்து கோதுமை தோசை, கோதுமை ரவா உப்புமா, அப்புறம் ராகி தோசை, சப்பாத்தி இதெல்லாம் வந்துடுது. அதனால் எங்கள் வீட்டில் வந்து மாவு அதிகம் தீராதுங்க. அரைச்சேன்னா எங்கள் பொண்ணுக்கு பாதி கொடுத்து அனுப்பிட்டு இங்கே பாதி வச்சுருப்பேன். இந்த இட்லி மாவையெல்லாம் ஸ்பேராக தான் வச்சுருப்பேன், அப்பப்போ ஊற்றிக்கிறதுங்க. அப்புறம் நான் தக்காளி வந்து எப்பயுமே வாங்கி வச்சுப்பேங்க. 1 கிலோ 1.5 கிலோ எனக்கு வந்து குறையாம தக்காளி இருந்துகிட்டே இருக்கணும். எங்கள் பொண்ணும் சமயத்தில் வேணும்னு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் வந்து தக்காளி வச்சுப்பேன். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே ரெகுலராக இருக்கும். கேச்சில் ஒரு நாள் சட்னி, சாம்பார் இந்த மாதிரி மீதி ஆகிறது உள்ளே வைக்கிறது உண்டுங்க. அதே வழக்கமாக வச்சுக்கிறது இல்லை. இந்த மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேங்க.
எல்லா ரேக்லையுமே நான் வந்து இந்த மாதிரி ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு பிளாஸ்டிக் ஷீட் தாங்க. எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். இந்த கிளாஸ் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் சேவ் பண்ணும், அதுக்காக போட்டிருக்கேன். இந்த மாவு வைக்கிறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டும் போட்டிருக்கேன், கிளாத் மேட்டும் போட்டிருக்கேன். இங்கேயுமே வந்து கிளாத் மேட்டும் கூட போட்டிருக்கேங்க.
ரைட் டோரில் எல்லாமே வந்து நான் ஏதாவது ஷீட்டு போடுவேன். இன்னும் அதெல்லாம் நான் வந்து இன்னும் போடாமல் வச்சுருக்கேங்க. இனிமேல் தான் போடணும். ஃப்ரிட்ஜெல்லாம் நம்ம அதிக நேரம் திறந்து வச்சுருக்க கூடாதுங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை காட்டுறதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நாளைக்கு சமைக்கிறதுக்கு காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து பீர்க்கங்காயும் பீட்ரூட்டும் நான் இன்றைக்கே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஈரத்துணியில் சுற்றிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இதையெல்லாம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். டெய்லி வாங்கிப்பேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவேன், அவ்வளோதாங்க. எனக்கு வந்து டெய்லி உழவர் சந்தையில் போய் காய் வாங்கினா தான் சமையல் பண்ணுற மாதிரியே இருக்குது. வேறு வழி இல்லை, எங்களால் டெய்லி வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, அதனாலே தப்பு இல்லை. அப்புறம் ஃப்ரூட்ஸுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் உள்ளே வைப்பேன், இல்லைன்னா வந்து வெளியிலே வச்சுட்டு யூஸ் பண்ணிக்குவோம்.
அப்புறம் இந்த தேன் இதெல்லாம் வந்து நான் வாங்கி வைப்பேங்க. கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கிக்குவேன். அது இந்த வெயில் காலத்துலலாம் நம்ம வந்து ஃப்ரூட் சாலட்லாம் போடுவோம், தேன் அதிகமாக ஜாஸ்தியாக தேவைப்படும். அதுக்காக நான் வாங்கி வைப்பேன். அதையுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க. அப்புறம் அந்த கருப்பட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதையுமே நான் வெளியில் வச்சுப்பேன். வெல்லம் நான் எதுக்காக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னா எறும்பு வந்துருதுங்க. இந்த வெயில் காலத்துலலாம் வெளியில் வச்சு மெயின்டைன் பண்ணவே முடியல. அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லை அப்படின்னாலும் மாதத்தில் ஒரு முறை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து போட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஏதாவது தேவையில்லாதது கண்டிப்பாக உள்ளே இருக்கும். எனக்கெல்லாம் இருந்திருக்கு. சமயத்தில் நான் பார்க்காதப்ப என் பொண்ணு அதையெல்லாம் எடுத்து போடுவாங்க. அம்மா பாருங்கள் இப்படியே வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து போடுவாங்க. நமக்கே தெரியாமல் ஞாபகம் மறதியாக உள்ளே வச்சது உள்ளே இருக்கும். அதனால் அதையெல்லாம் வந்து நீங்கள் அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நான் இப்படி தான் ஃப்ரிட்ஜை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்குவேங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் ஐஸ் வாட்டர் யாருமே குடிக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து ஐஸ் வாட்டரே உள்ளே வைக்கிறது இல்லைங்க. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அலங்கார் எலக்ட்ரானிக்ஸில் தான் வாங்கினேன் அப்படின்னு. இந்த அலங்கார் எலக்ட்ரானிக்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா Karur பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் போனீங்க அப்படின்னா ரைட் சைடு கொஞ்சம் தூரத்துலேயே, கோயம்புத்தூர் ரோட்டில் கொஞ்சம் தூரத்துலேயே ரைட் சைடில் கனரா பேங்க் பில்டிங்கில் இருக்குங்க. அந்த செங்குந்தபுரம் கட் பிரியறதுக்கும் முன்னாடியே இருக்குது. அங்கே தான் நான் வாங்கினேன். இப்போ வந்து சம்மர் ஆஃபரும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து இது டோட்டலாக எனக்கு ஸ்டெப்லைசரு எல்லாமா சேர்த்து எனக்கு 27,000 வருதுங்க. ஃப்ரிட்ஜு மட்டும் தனியாக அப்படின்னா 25,750 26,000 வந்துச்சு. ஆனால் வந்து ஆன்லைனை விட இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு தான் சரி நம்ம இங்கேயே வாங்கிடலாம், லோக்கலில் வாங்கினா நம்ம ஏதாவது சர்வீஸ்க்கு இதுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் அங்கே தான் வாங்கினேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். நிறைய எல்ஜி வச்சுருக்காங்க, வேர்பூல் வச்சுருக்காங்க, கோத்ரேஜ் கம்பெனி வச்சுருக்காங்க, எல்லா கம்பெனிஸுமே இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அப்புறம் மற்ற எலக்ட்ரானிக் குட்ஸும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, அங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதாங்க. நீங்களுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க, அம்மா இது எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நானே சொல்லிட்டேங்க எல்லா விவரமுமே. அலங்கார் எலக்ட்ரானிக்ஸ் கான்டாக்ட் நம்பர் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து லோடு அதிகமாக கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. நம்ம அடிக்கடி வந்து ஃப்ரிட்ஜை திறக்காமல் இருக்கிறது நல்லது. அதில் லோடு அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து கரண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாஸ்தியாக தான் இழுக்கும். அதனால் வந்து தேவையானதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த காலத்துலலாம் எந்த ஃப்ரிட்ஜுங்க வச்சுருந்தாங்க? எதுவுமே கிடையாது. மண்பானை தண்ணி தான். காய்கறி எல்லாம் வந்து அப்பப்போ உரம் போடாத காய்கறிகள் எல்லாம் கிடச்சிச்சு. ஆனால் இன்றைய வாழ்க்கைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியமாயிருச்சு. அதனால் நம்ம வாங்கிக்கிறதுல தப்பு இல்லைங்க. அதை வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும்.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த fridge organisation, அதாவது எங்களோட புது fridge organisation உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எப்படியெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுவீங்க? நீங்கள் எப்படியெல்லாம் ஃப்ரிட்ஜை வச்சுருக்கீங்க? இது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.